என்னால முடியாது, இந்த மூட்டை தூக்க முடியாதுன்னா வராதீங்க இந்த வேலைக்கு. ஏன் வர்றாங்க அதுக்கு? எதுக்குங்க இந்த லோடுமேன் வேலைக்கு வர்றாங்க? நான் சொல்றேன், நான் தூக்கி போடுறேங்க. ஏன் நெல்ல போடுங்கய்யா, நான் லோடுமேன் வேலையை பாக்குறேன்யா, நீ எனக்கு இப்ப நெல்ல போடுங்க. யார் ரோட்ல உட்காராருன்னு நான் பாக்குறேன். என்ன இங்க கம்யூனிஸ்ட் என்ன ரோட்ல உட்காந்துட்டானா கம்யூனிஸ்ட் வெட்டி போட்டுருவாங்களா? நானும் கம்யூனிஸ்ட்ல தான் இருக்கேன், நானும் எல்லாத்துலயும் இருக்கேன். போடுங்க நீங்க. நான் மூட்டை தூக்கி போடுறேங்களா? என் நெல்லு போடுறேன் தூக்கி.
போட முடியாது சொல்லியாச்சு, நீ எஸ்ஆர் மட்டும் சொல்லிட்டு இல்ல.
ஆ?
முதல்ல போ, போ.
அண்ணா, உன்கிட்ட பேசலண்ணா.
இல்ல, இல்ல, இல்ல.
உன்கிட்ட பேசல.
இல்ல, இல்ல.
உன்கிட்ட பேசல. உனக்கு எனக்கு ஏதோ பேச்சு எடுத்திருக்கா?
இல்ல, இல்ல, கேக்குறேன்.
நான் இங்க பேசுறேன்.
மேஸ்திரி இருந்தாலும் நானும் லோடு மேன் தான் சொல்றேன், கேட்டுக்க.
என்ன, நீ லோடுமேன் பேசுறதுக்கு உன்கிட்ட ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது.
உன்கிட்ட ரைட்ஸ் கிடையாதுன்னா நீ என்கிட்ட பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது.
லோடுமேன் பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. லோடுமேன், நீ லோடுமேன் பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
உட்காருங்க, அதான் வர்றாரு.
சும்மா, சும்மா இந்த வேலை வச்சுட்டா கெட்ட வச்சுட்டு பேச கூடாது.
என்ன?
சும்மா தம்பி, இதெல்லாம்
ஏய், என்னடா கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? எங்கிட்ட என்ன? என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுறேங்கிற? இல்ல, என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? கை நீட்டி பேசக்கூடாது. நீ கை நீட்டி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது எங்களா. என்ன கை நீட்டி பேசுற? என்ன பெரிய ஆளானே? அண்ணா, கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத.
சும்மா அதெல்லாம் பேசக்கூடாது.
கை நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத.
ஆ?
கை நீட்டி பேசுறதுக்கு
என்ன
என்ன தெரியாது? ஏன் எங்க வந்து என்னால முடியாது, இந்த மூட்டை தூக்க முடியாதுன்னா வராதீங்க இந்த வேலைக்கு. ஏன் வர்றாங்க அதுக்கு? எதுக்குங்க இந்த லோடுமேன் வேலைக்கு வர்றாங்க? நான் சொல்றேன், நான் தூக்கி போடுறேங்க. ஏன் நெல்ல போடுங்கய்யா, நான் லோடுமேன் வேலையை பாக்குறேன்யா, நீ எனக்கு இப்ப நெல்ல போடுங்க. யார் ரோட்ல உட்காராருன்னு நான் பாக்குறேன். என்ன இங்க கம்யூனிஸ்ட் என்ன ரோட்ல உட்காந்துட்டானா கம்யூனிஸ்ட் வெட்டி போட்டுருவாங்களா? நானும் கம்யூனிஸ்ட்ல தான் இருக்கேன், நானும் எல்லாத்துலயும் இருக்கேன். போடுங்க நீங்க. நான் மூட்டை தூக்கி போடுறேங்கிறா. என் நெல்லு போடுறேன் தூக்கி.
போட முடியாது சொல்லியாச்சு, நீ எஸ்ஆர் மட்டும் சொல்லிட்டு இல்ல. முதல்ல போ, போ.
அண்ணா, உன்கிட்ட பேசலண்ணா.
இல்ல, இல்ல, இல்ல.
உன்கிட்ட பேசல.
இல்ல, இல்ல.
உன்கிட்ட பேசல. உனக்கு எனக்கு ஏதோ பேச்சு எடுத்திருக்கா?
இல்ல, இல்ல, கேக்குறேன்.
நான் இங்க பேசுறேன்.
மேஸ்திரி இருந்தாலும் நானும் லோடு மேன் தான் சொல்றேன், கேட்டுக்க.
என்ன, நீ லோடுமேன் பேசுறதுக்கு உன்கிட்ட ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது.
உன்கிட்ட ரைட்ஸ் கிடையாதுன்னா நீ என்கிட்ட பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
போட முடியாது.
லோடுமேன் பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. லோடுமேன், நீ லோடுமேன் பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
உட்காருங்க, அதான் வர்றாரு.
சும்மா, சும்மா இந்த வேலை வச்சுட்டா கெட்ட வச்சுட்டு பேச கூடாது.
என்ன?
சும்மா தம்பி, இதெல்லாம்
ஏய், என்னடா கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? எங்கிட்ட என்ன? என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுறேங்கிற? இல்ல, என்ன கை நீட்டி பேசுற? என்ன கை நீட்டி பேசுற? கை நீட்டி பேசக்கூடாது. நீ கை நீட்டி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது எங்களா. என்ன கை நீட்டி பேசுற? என்ன பெரிய ஆளானே? அண்ணா,
சும்மா அதெல்லாம் பேசக்கூடாது. மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதை.
வச்சுக்காத.
என்ன
கை நீட்டி பேசுறது.
என்ன மூஞ்ச பாத்து
என்ன தெரியாது? ஏன் எங்க